பாஜகவோட மற்ற தலைவர்கள் யாரும் அதிமுக பற்றி விமர்சிக்காத போது அண்ணாமலை மட்டும் தொடர்ந்து விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அவரை அடையாளப்படுத்தி இருப்பதற்காக பேசிகிட்டு இருக்காரு.
அப்படியே இருந்தாலும் எலெக்ஷன்ல இடத்துல அவங்களுடைய அதிமுக சிறுபான்மையர் ஓட்டு ரொம்பவுமே கம்மியா வந்துருக்கு சார். கோயம்புத்தூர்ல பல வார்டுகள்
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்க்காதீங்க. நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதிலே சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் இல்லை, இது நாடாளுமன்ற தேர்தல். நல்லா எண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி கிடைக்கிற இடைத்தேர்தல் நடந்தது. அதில் எல்லாமே திமுக போட்டிட்டுது, அண்ணா திமுக போட்டிட்டுது. அப்போ சூலூர்லேயும் போட்டிட்டோம். அப்போ திமுக இங்கே யார் நீங்கள் சொன்னாங்களே, கம்யூனிஸ்ட் தான் நாடாளுமன்றத்துக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நாடாளுமன்றத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் நின்னார். அப்போ அவர் வெற்றி பெற்றார். இப்போ சூலூரில் சகோதரர் கந்தசாமி போட்டியிட்டார். அந்த இடைத்தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றோம். இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில். பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. இதுதான் நிலைப்பாடு.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினர் வந்து என்ன பாமகவுக்கு வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் கேட்டிருக்காரு.
அதிமுக விரைவில்
அது அவருடைய விருப்பம்.
சீமான் வந்து வெளிப்படையாக கேட்டிருக்காரு அதிமுக தொண்டர்கள் எனக்கு வாக்களிப்பாங்க.
எல்லாமே அவருடைய எல்லாமே அந்தந்த கட்சியுடைய தலைவருடைய விருப்பப்படி அவர்கள் கேட்குறாங்க.
சார், அண்ணாமலை அண்ணாமலை அவர்கள் வந்து
அதிமுக வந்து ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைப்பேன் விரைவில் அப்படின்னு சொல்லி திருமதி சசிகலா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே வேளையில ஓபிஎஸ் சசிகலாவை பாக்குறேன் அப்படின்னு இருக்காரு. ஓபிஎஸ் மீண்டும் வந்தா சேர்த்துக்குவீங்களா?
ம்
ஓபிஎஸ் மீண்டும் அதிமுக நானா இணையறேன் அப்படின்னு சொன்னா இணைக்கிறது தயாரா இருக்கு.
அதாவது அவர் போகிறது வர்றது அப்படிலாம் அந்த கட்சி கிடையாது.
வெற்றி அடை சாதிக்கிறாங்க.
இது கடையில் விற்கிற பொருள் அல்ல, இது ஒரு கட்சி. அதிமுகவுக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த விதிமுறைப்படி தான் கட்சி நடத்துவோம். இன்றைக்கு இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார். இது நானோ பொதுச்செ நாங்கள் நானோ அல்லது அறிவிச்சார் வேலுமணியே நீக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனநிலையில் அங்கு வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர்களுடைய எண்ணப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கிறோம், பொறுப்பிலிருந்து நீக்கிறோம். அவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து மூன்று பேரும் நீக்கப்படுகிறாங்க. ஆக இது பொதுக்குழுவால் எடுக்கப்பட்ட முடிவு. ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய குரலை பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக ஒலிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள். அவர்கள் சேர்த்துக்கின்ற எண்ணம் ஒருபோதும் கிடையாது.
மீண்டும் சார், இப்போ
சார் அண்ணா அண்ணாமலை திமுக இடையே
இப்ப எல்லாரும் ஒன்றிணைப்பேன்னு சொல்லியிருக்க சசிகலாவுடைய கருத்து எப்படி பாக்குறீங்க?
மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்ற சசிகலாவினுடைய கருத்து.
அண்ணாமலை
எங்கே ஒன்று நினைப்பேன்? அவையில கட்சியில் இல்லையே, அவர்களே உறுப்பினரே இல்லை, அவர் எப்படி போய் ஒன்று இணைக்க முடியும்? அதாவது அது மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அவர்களாக வெளியிடப்பட்ட அறிக்கை எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்தது. அந்த அப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க? அம்மா அவர்கள் உயிருடன் இருந்தபோது எப்படி அவர் எண்ணத்தை செயல்படுத்துவதும் சகோதரியாக இருந்தவனும் அவர் மறைந்த பிறகும் அப்படித்தான் இருக்கின்றேன். நான் என்றும் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டதில்லை. புரட்சித் தலைவியின் அன்பு தொண்டர்களும் தமிழக மக்களும் நான் என்றென்றும் நன்றியுடனாக இருப்பேன். நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்து அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நான் என்றும் தெய்வமாக வணங்கும் என் அக்கா புரட்சித் தலைவரிடம் எல்லாம் உள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன். அப்பொழுதே அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் பதவியில் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் மூன்றாண்டு காலம் வந்து கழித்து இப்போ நான் ரீஎன்ட்ரிங்கிறாங்க. இது என்ன கம்பெனியா, கார்பரேட் கம்பெனியா வேலைக்கு போயிட்டு மாதிரி இணையிறதுக்கு? இது கட்சிங்க, நல்லா எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணினால், மனதார உளமாற எண்ணினால், எப்படி திருமதி ஜானகி அம்மையா அவர்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்ட போது அவர் அழகாக அறிக்கை வெளியிட்டார். மாண்பு அம்மா அவர்கள்தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள், அவர்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன், அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நற்பண்பும் இவரிடத்தில் இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் எண்ணுகிறார்கள்.
சார் திமுக சார் திமுக பாஜக தலைவர் அண்ணாமலை இடையே வந்து ஒரு ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
திமுக
அண்ணாமலை இடையே ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிட்டு இருக்கு.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீ அவரை கேட்டால் தான் தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை என்ன கேட்டீங்கன்னா, அவரு
அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம்? திரு அண்ணாமலைக்கு எங்களுக்கு என்ன சம்மதம்?
சார் நிதி அமைச்சர் வந்து
நீ அவர்கள் கேட்டால் அந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
இல்லை நிதி அமைச்சர் வந்து பேசினதா நிதி அமைச்சர் பேசினதா ஒரு ஆடியோவை வெளியிட்டாரு அண்ணாமலை.
திமுகவின் ஆர் எஸ் பாரதி தொடர்ந்து
திமுக நிதி அமைச்சர் முன்னாள் நிதி அமைச்சர் வந்து பேசினதா ஊழல் குறித்து ஒரு ஆடியோ வெளியிட்டாரு.
எந்த என்னது
அதான் அதன் பிறகு வந்து அவர் எந்த இடத்துலையும் புகாரும் கொடுக்கல, அதுக்கு அடுத்தபடி எதையுமே செய்யலை. அப்போ இது வந்து அவருடைய எங்களுடைய ரகசிய உறவு.
யார் ஊழல் செஞ்சான்னு சொல்கிறீங்க, எனக்கு புரியல.
முன்னாள் திமுக நிதி அமைச்சர் வந்து அவருடைய அவருடைய திமுக ஸ்டா ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சதா ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தாரு.
ஆ சரி சரி, இப்படி விளக்கமாக கேளுங்க, அப்போ தானே எங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அது சம்மந்தமாக எந்த புகாரும் எங்கேயும் அளிக்கலை. இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ரகசிய உறவை காட்டுதா அப்படின்னு கேட்டேன்.
இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் ஒரு அருமையான கேள்வி கேட்டுக்கிறீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி எங்களை தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, அவர்கள் கேள்வி கேட்கவே மறுக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் முப்பதாயிரம் கோடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு துறைகளில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை ஆடியோ மூலமாக அன்றைய நிதியமைச்சர், இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற திரு பழனிவேல் ராஜன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதை பற்றி அவரும் பேசியிருக்கார், நாங்களும் பேசியிருக்கோம். தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த உண்மையெல்லாம் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு வெளியிலே கொண்டு வரப்படும். ஆக இவ்வளவு பெரிய ஊழல் நடந்தவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி, உத்தம புத்தர்கள் போல் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருப்பதுதான் வித்தையாக இருக்கின்றது, விந்தையாக இருக்கின்றது.
சார், இப்ப இந்த பட்டம் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களை பற்றி ஆர் எஸ் பாரதி ஒரு தவறான ஒரு தரக்குறைவான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு.
சார், உங்க கள்ள கள்ளச்சாராய விஷயத்துல ஒரு கள்ளச்சாராய விஷயத்துல.
என்னங்க,
பட்டம் படிக்கும் ஏழை மாணவர்கள் பற்றி ஆர் எஸ் பாரதி ஒரு தரக்குறைவான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு.
கல்வி செல்வத்தை இன்றைய தினம் கொச்சைப்படுத்தி பேசியவர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள். காலத்தில் காலத்தால் அழிக்க முடியாத செல்வம் கல்வி செல்வம். எல்லா செல்வத்தையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இழந்து விடுவோம். ஆனால் நம் உடலில் உயிர் ஒட்டி இருக்கின்ற வரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை கொச்சைப்படுத்தி பேசியவர் திரு ஆர் எஸ் பாரதி, கண்டிக்கத்தக்கது. அவர் அண்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார். வயது முதிர்வின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பட்டம் படித்தவர்களை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எண்ணுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். அதனால் பல கல்லூரிகள் தமிழகத்திலே தோற்றுவிக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதற்கு துணை நின்றது அதிமுக கட்சி. ஆகவே இதற்கெல்லாம் எதிர்காலத்திலே இன்றைக்கு பட்டம் படித்தவர்கள் தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள்.